மேய்ந்து கொண்டிருந்த பசுமாடுகள் எல்லாம் அசை போட்டுக் கொண்டே மலையடிவாரத்திற்கு வர, கிருஷ்ணன் கோவர்த்தன மலையை தலைகீழாக பிடித்ததால் அந்த மலையில் இருந்த மிருகங்கள் எல்லாம் புரண்டு வந்து அவன் திருவடிகளிலே வந்து விழ, தன் விளிம்பு வரை நிறைந்து இருக்கின்ற மலையில் உள்ள பொய்கைகள் எல்லாம் ஆரவாரத்தோடு கொட்ட, கூட்டம் கூட்டமாக பசுக்களும் ஆயர்பாடியில் உள்ள மக்கள் அனைவரும் கிருஷ்ணன் தாங்கிக் கொண்டு இருக்கும் மலையடிவாரத்தில் வந்து ஒதுங்க, அனைவருக்கும் பேருதவி செய்தானே என் அப்பன். தீமையான கொடுமையான இந்திரனின் கல்மழையிலிருந்து காப்பாற்ற கோவர்த்தன மலையை தாங்கிப் பிடித்தானே.
மெய் நிறை கீழ் புகமா புரளச் சுனைவாய் நிறை நீர் பிளறி சொரிய இன நிறை பாடி அங்கே ஒடுங்க அப்பன் தீமழை காத்து குன்றமெடுத்தானே.